நிலைநாட்டுவதற்காக வேண்டி அவங்க அத்துமீறாங்க. அங்க உள்ள ஆட்சியாளர் மிரட்டி சவுதி அரேபியாவுல கூட இன்னைக்கு அங்க பிரச்சனை இல்லாம இருக்கிற காரணம் என்னன்னு கேட்டா, சவுதி அரேபியாவுடைய எண்ணெய் வயல்கள் எல்லாமே அமெரிக்காவுக்கு சொந்தம், அமெரிக்க நிறுவனங்களுக்கு சொந்தம். அவன் போடுற சில்லறை தான் இவனை பணக்காரனாக்கி வைத்திருக்கிறது. இந்த அமெரிக்கா விரட்டிட்டு வேற ஒரு நிறுவனத்துக்கு சவுதி காரன் அந்த உரிமத்தை கொடுத்தான்னு சொன்னா சவுதியில இறங்குவான் அமெரிக்காக்காரன். இறங்கி சவுதியில உள்ளவரை வந்து அணுகுண்டு வச்சிருக்கிறாரு, ஒளிச்சு வச்சிருக்காருன்னு சொல்லி சதாம் ஹுசேன் செஞ்ச மாதிரி பிடிச்சி உள்ள போட்டுவிட்டு அதை கைப்பற்றிக்கிறவான். அப்ப இந்த மாதிரியான அடிப்படையில் ஈராக் இதன் மீதெல்லாம் அமெரிக்கா வந்து பெட்ரோல் வளத்தை சுரண்டுவதற்காக வேண்டி இந்த சதாம் ஹுசேனை நீ உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன். அவன்கிட்ட இது ஆயுதம் இருந்துச்சா? கடைசியில் ஒரு பதுங்கு குழியிலிருந்து வந்தானே அவங்ககிட்ட பீரங்கியோ பெரிய பெரிய விமானங்களோ ஒண்ணுமே கிடையாது. ஒண்ணும் இல்லாத பூதாகரமாக்கி ரசாயன குண்டு வச்சிருக்கிறான், அது வச்சிருக்கிறான், இது வச்சிருக்கான்னு சொல்லி உலகத்தை ஏமாத்தினாங்க. போய் இறங்குனாங்க. அந்த நாட்டுல படையிறக்கி அவன் ஆட்சியை பிடிச்சான். வேணுங்கிற அளவுக்கு பெட்ரோலை எல்லாம் அவனுக்கு சொந்தமாக்கி கொண்டு வெளியே இருந்து பேருக்கு ஒரு டம்மி ஆட்சி வச்சுட்டு போயிருக்கிறான். அப்ப இந்த மாதிரியான ஒரு சுரண்டல் அடிப்படையில முஸ்லீம் நாடுகள் மீது அமெரிக்காவும் ரஷ்யா வல்லரசா இருக்கும்போது ரஷ்யாவும் ஆதிக்கம் செலுத்தி என்ன செஞ்சாங்க, அந்த பொருளாதாரத்தை வளத்தை சுரண்டுவதற்காக இறங்குனாங்க. அப்ப என்ன பண்றாங்க, அந்த நாட்டுல உள்ளவன் நம்ம நாட்டை வந்து இன்னொருத்தன் சுரண்டுவதா என்பதற்காக வேண்டி ஆயுதம் தூக்குறான். இஸ்லாத்திற்காக இல்லை, நல்லா விளங்கிக்கணும். இஸ்லாமிய மார்க்கத்திற்காக அவன் தூக்கல. ஈராக்கில் அவன் ஆயுதம் தூக்குகிறான் என்று சொன்னால் அது வசூல் பண்ணுவதற்காக ஜிஹாத் என்று வார்த்தை அவன் சொல்லிக் கொண்டாலும், இஸ்லாமிய சாயத்தை பூசிக்கொண்டாலும் அவன் இஸ்லாத்திற்காக அதை செய்யவில்லை. இஸ்லாத்தினுடைய எந்த கடமையும் அவன் நிறைவேற்றுறது கிடையாது. அவன் எதுக்கு செய்யறான்? அமெரிக்காக்காரன் எங்களை ஆள்வதா, அமெரிக்காவுடைய அடிமை எங்களை ஆள்வதா என்பதற்காக வேண்டி அமெரிக்காவையும் தாக்குறான். அமெரிக்காவுக்கு அடிமை வேலை பார்க்கிற ஈராக்கு போலீஸையும் ராணுவத்தையும் தாக்குறான். அதற்காகத்தான் அங்க குண்டு வெடிப்புகள் நடத்தி கொண்டிருக்கிறான். பொதுமக்களையும் சாவடிக்கிறான், பொதுமக்களையும் சாவடிக்கிறான். பொதுமக்களை சாவடிப்பது இஸ்லாத்துல உள்ளதா? இல்ல. மார்க்கெட்ல கொண்டு வைக்கிறான், சந்தையில கொண்டு வைக்கிறான். இவன் செய்யற காரியங்கள் எல்லாமே இஸ்லாம் தடுத்திருக்கிற காரியங்கள். அப்ப இவங்க அந்த நாடுகள்ல தீவிரவாதம் நடக்கிற காரணம் வந்து மதம் கிடையாது, இன்னொரு நாட்டோட ஆக்கிரமிப்பு. ஆக்கிரமிக்கும் போது என்ன செய்வோம், நம்ம நாட்டிலே ஆக்கிரமிச்சான் வெள்ளக்காரன். எல்லாருமே காந்தி வழியிலே போனோம். இந்தியா ஆட்சி ஆக்கிரமிச்சு வச்சிருந்தானா இல்லையா? சில பேர் காந்தி வழியில மறியல் போராட்டம் அப்படின்னு போனாங்க. இன்னும் சில பேர் என்ன செஞ்சாங்க, ஆயுதம் தூக்குனாங்களா இல்லையா? பகத்சிங் ஆயுதம் தூக்குனாரா இல்லையா? வீரவாஞ்சி ஆஸ்துறையை ரயில்ல சுட்டு கொன்றானா இல்லையா? அது மாதிரி நேதா சுபாஷ் சந்திர போஸ் ஒரு தனியார் தேசிய ராணுவத்தை அமைச்சாரா இல்லையா? அமைச்சு வெள்ளையர்களுக்கு சீமச போனோமா ராணுவ அமைச்சு படையை நடத்தினாரா இல்லையா? அப்ப அந்த மாதிரி எல்லாம் வந்து நாட்டை எங்க நாட்டை இன்னொருத்தன் ஆக்கிரமிக்கிறான் என்று சொல்லும் பொழுது சில பேர் ரோட்ல இறங்கி கத்துவான், சில பேர் அதே பாஷையில் பதிலடி கொடுப்பான். அந்த மாதிரி நம்ம நாட்டில் நம்ம அதே மாதிரி பதிலடி கொடுத்து வெள்ளைக்காரனை விரட்டி இருக்கிறோம்.
வெள்ளக்காரனுடைய சொத்துக்களை சூறையாடி இருக்கிறோம். அவர்கள்லாம் இன்னைக்கு தியாகிகளா இருக்கிறாங்க. வெள்ளக்காரனை சுட்டு கொண்டவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நினைவு மண்டபங்கள் இருக்கிறது. அப்ப அந்த மாதிரி வந்து ஈராக்ல என்ன பண்றான், எங்க நாட்டை அமெரிக்கா ஆள்வதா என்பதற்காக வேண்டி அதுக்கு செய்யறான். அவன் முஸ்லீம் என்பதற்கு செய்ய கிடையாது. ஒரு நாட்டுக்காரங்கிற வகையில் நம்ம நாட்டில் எவன் வர்றான், எங்க நாட்டு வளம் எங்களுக்கு தான் சொந்தம், அந்த ஒரு அடிப்படையில் தான் ஈராக் ஆகட்டும் சிரியாவிலும் அதே மாதிரி இப்ப ரஷ்யா இறங்கியிருக்கிறான். அந்த நாட்டுடைய விவகாரம் விட்டுட்டு போகல. இப்படியான ஒரு காரணத்தினால முஸ்லீம் நாடுகள்ல இந்த வன்முறைகள் நடக்கிறது, மார்க்கத்துக்கு நடக்கவே கிடையாது. இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப இந்தியாவுல வந்து அந்த மாதிரி ஜனநாயக நாடு இந்தியாவில் வந்து எந்த நாட்டுக்காரனோட ஆதிக்கத்துக்கு நம்ம இடம் கொடுக்காம இதுவரைக்கும் காப்பாற்றி கொண்டு வருகிறோம். இந்தியாவில் அமெரிக்காவோட ஆதிக்கம் கிடையாது. சின்ன அளவுல நமக்கு பயப்படுறோம். ஆனா பெரிய அளவில் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் இந்தியாங்கிறது ஒரு அடுத்த நாட்டுக்காரன் ஆக்கிரமிக்க முடியாத அளவுக்கு ஒரு சேஃப்டியான ஒரு நாடாக இறைவன் நமக்கு தந்திருக்கிறான். அந்த அடிப்படையில இந்தியாவில் அமெரிக்காவும் ஆதிக்கம் செலுத்த முடியாது, ரஷ்யாவும் ஆதிக்கம் செலுத்த முடியாது. நம்முடைய மக்கள் தொகை பெரிய மக்கள் தொகை, இதை எதிர்த்து கொண்டு அவன் வியட்நாம்ல பட்ட பாட அவனுக்கு தாங்க முடியல, இங்க கொண்டாந்து இறக்கணும் என்ன ஆகும் பயத்தை எல்லாம் உண்டாக்கி வச்சிருக்கான் இறைவன். அதனால இந்தியாவிலே அவன் இறங்கினானே ஆனால் இது நடக்கும். இந்தியாவில் நடக்கல, இந்தியா அமெரிக்கா ஆக்கிரமிக்கணும் பார்ப்போம், ஈராக்கை விட 100 மடங்கு நடக்கும். இந்தியாவை ரஷ்யா ஆக்கிரமிக்கணும் பார்ப்போம், நீங்க ஆப்கான் நடக்கிற 1000 மடங்கு நடக்கும். அதை விட வீரியமா நம்ம செய்வோம், விரட்டி அடிப்போம். இந்து முஸ்லீம்கள் அத்தனை பேருக்கு நம்ம விரட்டுவோம். அதற்கு எதிராக எந்த ஒரு தியாகத்தையும் நம்ம செய்வோம், செஞ்சு இருக்கிறோம். அப்ப இவங்க சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு நாடு விரட்டி விட்டாங்க, மழை போய் நுழையக்கூடாது, பெரிய வளமும் இல்லை. பெட்ரோல் மாதிரி வளம் இருந்தா நுழைஞ்சா நுழைஞ்சிருவாங்க. பெட்ரோல் அரபு நாட்டில் இருக்கிற மாதிரி பெரிய வளமும் கிடையாது, பெரிய ஆதாயமும் கிடையாதுங்கிறதுனால நம்ம நாடு ஆக்கிரமிப்புக்கு உள்ளாக்கப்படவில்லை. கைப்பாவை அரசாங்கம் இதுவரைக்கும் நடக்கவில்லை. ஒரு நாட்டுடைய கைப்பாவை அவன் நினைச்சபடி அரசாங்கம் நடக்குமையானால், அப்ப நமக்கு கொந்தளிப்பு ஏற்படுமையானால் நீங்க இன்னொரு ஈராக்காக இருக்கும், சந்தேகமே கிடையாது. நம்மளே இறங்கி போராட மாட்டோமா? நம்ம நாட்டை ஒருத்தன் ஆக்கிரமிச்சான் என்றால் நீங்க நாங்கள் ஆயுதம் தாங்கி கூட போராடுவோமா இல்லையா? தேசத்தை காப்பாற்றுற கடமை தானே. அந்த ஒரு அடிப்படையில் தான் அவன் செய்யறாங்க. இஸ்ரேல் பாலஸ்தீன் கூட என்ன சொல்லுவான்னு கேட்டா பிலாதி பிலாதி, இஸ்லாமே அவனுக்கு கிடையாது. என்ன சொல்லுவான்? எங்க நாடு எங்க நாடு, கோஷமே தான். பிலாதி பிலாதி, எங்க நாடு எங்க நாடு. இந்த கோஷத்தை வச்சுதான் அவனுக்கு என்ன போட்டுட்டு இருக்கான், எங்க நாட்டை நீ ஆக்கிரமிச்சிருக்கிற. அப்ப நாட்டை ஆக்கிரமித்தார்கள் என்கிற வகையில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட நாடுகளில் எதிர்த்து போராட்டம் நடக்கும். ஆக்கிரமிப்பு செய்யப்படாத நாடுகள்ல நடக்காது. நம்ம நாடு ஆக்கிரமிப்பு செய்யப்படல, நடத்துக்கு தேவையில்லை, யாருமே நம்ம செய்ய மாட்டோம். சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும், அந்த அளவுக்கு நடக்காட்டாலும் சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும். வேற கேள்வி யாரா கேட்டா சொல்லிக்கிறோம். ஆனா இந்தியாவுக்கு மற்றதுக்கு வித்தியாசம் என்னன்னு கேட்டா, நம்ம நாட்டில் அந்நிய சக்திகள் வந்து நேரடியாக ஆக்கிரமிப்பு இறங்கல, அதனால மக்கள்கிட்ட அந்த மாதிரி கொந்தளிப்பு ஏற்படல. அங்க இறங்கி இருக்கான், கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கு.
என் பேர் கஸ்தூரி. ராமலிங்கேஸ் கோயில் தெருவில் இருந்து நான் வரேன், தேனாம்பேட்டை. நம்ம ஷிரடி பாபான்ற ஒரு பாய் தானே அவரு. அவர் எவ்வளவு இதுவா செய்திருக்கிறாரு, உலகத்துக்கு நல்லது செய்திருக்காரு இல்லையா?
சரி.
அவர் எல்லாருமே புகழைறாங்க. நம்ம பாய் கோயில்ல மட்டும் ஏன் அவரை வச்சு பூஜிக்கல? அந்த மாதிரி பிரபலமா ஏன் நம்ம செய்யல பாய்க்கு? அவர் எவ்வளவு நல்லது செய்திருக்கிறாரு மக்களுக்கு. அன்னைக்கு யாருமே அவரு செய்யல. தண்ணியை எடுத்து எண்ணெயா எருட்டு அப்படியெல்லாம் செய்திருக்காரு. மக்களுக்கு கையை விட்டு ஆக்கி சமையல் பண்ணி போட்டிருக்காரு மக்களுக்கெல்லாம். அதெல்லாம் சாப்பிட்ட மனிதர்கள் நம்ம பார்க்கல, சொன்னதுதான் தத்துவங்களை. அப்படி இருக்கும்போது நம்ம பாய்ங்க இதுல ஏன் அவரை வச்சு பூஜிக்கல? முதல் கேள்வி. ரெண்டாவது, இந்த கொடிய பாவங்களை செய்யறவங்க, அதாவது கெடுதி செய்யறவங்க, துன்புறுத்துறவங்க, அதாவது கொலை பண்றவங்க, எத்தனையோ விஷயங்கள் அப்படியெல்லாம் செய்யறாங்க. அவங்களுக்கு ஒரு முடிவு கடவுள் கொடுப்பாரா?
சரி.
இந்த பொறுத்து இருக்கிறவங்களுக்கு என்ன பலன்? அது.
சரி. என்ன இருக்கிறாங்கன்னா, சாய்பாபான்ற ரெண்டு சாய்பாபா இருக்காங்க. ஒன்னு புட்டபர்த்தி சாய்பாபா, இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்தார்ல, இவர் புட்டபர்த்தி சாய்பாபாங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு வந்து ஷிரடி சாய்பாபா, அவர் தாட்லாம் வச்சு தலைப்பா கட்டின மாதிரி உட்கார்ந்து அவர் இருப்பார், அந்த ஒரு டைப்ல இருப்பார். அவருடைய அவதாரமா தான் இவர் வந்தார். அந்த சாய்பாபா ஷிரடி சாய்பாபாவுக்கு ஒரு பேர் இருந்ததுனால அவர் தான் நான் பிறந்து வந்துட்டேன்னு இவர் சொல்லி அவரோட ஃபேமஸ் ஆயிட்டாரு. இந்த ரெண்டாவது சாய்பாபா என்ன செஞ்சிட்டாரு, அந்த சாய்பாபாவோட பெரிய அளவுக்கு ஃபேமஸ் ஆகி அவருடைய கோயில் சொத்துக்கள்லாம் பல ஆயிரம் கோடிகளுக்கு மேல போயிருச்சுன்னு வைங்களேன். அப்ப அவங்க என்ன இருக்கிறாங்கன்னா, ஷிரடி சாய்பாபாங்கிறவர் இருக்கார்ல, அவர் வந்து பிறப்பால் முஸ்லீம், அவர் முஸ்லீமாக பிறந்தவர். பிறந்து இந்த மாதிரி ஒரு புதிய ஒரு கொள்கையை உண்டாக்கி இது மாதிரி தன்னை வழிபடக்கூடிய ஒரு கூட்டத்தை உண்டாக்குனார். இப்ப அவங்க கேள்வி என்னன்னு கேட்டா, அந்த ஷிரடி சாய்பாபாவை நாங்க தான் கும்பிட்டு இருக்கிறோம், முஸ்லீமா தான் பிறந்தாரு, முஸ்லீம்கள் நீங்க யாரும் என்ன செய்ய மாட்டேங்கிறீங்க, அவரை மதிக்க மாட்டேங்கிறீங்க, வழிபட மாட்டேங்கிறீங்க, அவர் நிறைய அதிசயங்கள்லாம் செஞ்சிருக்கிறாரு என்கிற அடிப்படையில் கேட்கிறாங்க. நம்ம ஆரம்பத்தில் என்னுடைய முன்னோர்களே சொல்லிட்டேன், இஸ்லாமிய கொள்கை என்னன்னு கேட்டா, மனுஷன் வந்து மனித சக்திக்கு அப்பாற்பட்ட எதையும் செய்ய முடியாது. செஞ்சதாக கதை தான் இருக்குமே தவிர உங்க கண்ணால பார்த்திருக்க முடியாது. மனிதன் வந்து மனிதனா, நான் கேட்கிறேன், அந்த ஷிரடி சாய்பாபா ஏன் இறந்தாரு? இறக்காம இருக்க வேண்டியதானே? அப்படி இருந்தா என்ன செய்யலாம்? இறக்காம சாவாம இருக்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். எல்லாரும் வர்ற மாதிரி அவர் கிழவனா போனாரு, அவர் முதுமை அடைஞ்சார், அவர் செத்து போயிட்டா இருக்கும் போது அந்த சாவு உங்களுக்கு என்னத்தை தரணும்? மனிதர் என்ற கருத்தை தரணும். ஒரு மனிதனுடைய சாவிலிருந்து பெற பாடம் என்ன? இவர் மனிதர், தன்னை சாவிலிருந்து இவர் காத்துக்கொள்ள முடியவில்லை, அவ்வளவு போதும். அதே நேரத்தில் அந்த ஷிரடி சாய்பாபா என்பவர் சாப்பாடு கொடுத்தாரு, கஞ்சி கொடுத்தாருன்னா சொல்றீங்க, அவர் சாப்பிட்டாரா இல்லையா? சாப்பிட்டார். சாப்பிட்டாருன்னா அவர் தேவை உள்ளவர், சாப்பிடாம இருக்க முடியல இல்ல. சாப்பிட்டாருன்னா அவர் பாத்ரூம் போனாரா இல்லையா?
போயிருக்கிறார். அப்ப வயிற்றுக்குள்ள மலஜலத்தை சுமந்து கொண்டு மலஜலத்தை கழிக்கக்கூடிய ஒருத்தர் வந்து எப்படி அவர் கடவுளாயிருவ முடியும்? அவர்கிட்ட என்ன இருக்கும்? ஒண்ணுமே இருக்க முடியாது. யாரை பற்றி அப்படி செஞ்சார் இப்படி செஞ்சான்னு சொல்லப்படுகிறதோ எல்லாமே அவங்களே சொல்லிட்டாங்க, நாங்க பார்க்கலன்னு. அப்படி சொல்றாங்கன்னு தான். யாரை பத்தி அப்படி சொல்லலாம்? நம்ம காலத்துல அந்த காலத்துல வாழ்ந்த மக்களை நேர பார்த்திருப்பாங்களா? பார்த்திருக்க மாட்டாங்க. ஒரு மனிதனை வந்து புகழ்வதற்காக வேண்டி இறந்து போன பிறகு கூட குறைய சொல்றது உலகத்தில் இருக்கிறது. உசுரோட மூலம் திட்டிக்கிட்டு இருப்பாங்க, செத்து போன அவர் மாதிரி ஒரு ஆள் கிடையாதுமாங்க. இந்த மாதிரியான ஒரு மனோதத்துவ அடிப்படையில் தான் இவர்களுக்கு புகழ் சேர்க்கப்படுகிறது. நீங்க அடிப்படையை வழங்கிக் கொள்ள வேண்டும். எந்த மனுஷனும் மனிதன் என்கிற முறையில் சில செய்ய முடியும்ல. நீங்க என்னை அடிக்க நினைச்சீங்கன்னா ஓடி வந்து என்னை அடிக்கலாம். அங்க இருந்துகிட்டே இப்படி அடிக்க முடியுமா உங்களால? அப்படி செஞ்சா அது மனுஷன் செயல் கிடையாது. நீங்க என்னை அடிக்க நினைச்சா வந்து கிட்ட வந்து என்னை அடிக்கலாம். நான் உங்களை அடிக்க, நான் கிட்ட வந்து உங்களை அடிக்கலாம். அங்க உட்காந்து இப்படி நான் கீழே விழுந்துருவேனா? அப்படி விழுந்தார் என்று யாராவது சொல்லப்படும் ஏனால் பொய்ன்னு வழங்க. உங்க கண்ணு முன்னாடி கொண்டாந்து காட்ட முடியாது. அப்படி செஞ்சார்னு கதை தான் சொல்லுவாங்க, நிஜமா நடக்காது. இல்லைன்னா என்ன செய்வாங்கன்னா தந்திரங்கள் பண்ணுவாங்க, மேஜிக். சில பேருக்கு தனக்கு சில சக்தி இருப்பதாக காட்டுவார்கள், ஆனால் உண்மையில் அந்த சக்தி இருக்காது. தந்திர கலையை கத்து வச்சிருப்பார்கள். வெறுங்கையில மோதிரம் எடுக்கிறது, வெறுங்கையில அந்த சாய்பாபா இருக்கார்ல நம்ம புட்டபர்த்தி, அவர் என்ன செய்வாரு? வெறுங்கையில வாட்சி எடுத்து கொடுக்குறாரு. வெறுங்கையில இப்படி மாதிரி வாட்சி வந்துடும். அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, வாட்சி கொடுத்த உடனே அங்க ஒரு ப்ரொஃபசர் இருந்தார், நரசியாவா நரசிம்மான்ற பேர்ல ஒரு ப்ரொஃபசர் இருந்தார். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அந்த வாட்சி HMT watch தான் கொடுக்குறாரு. வாட்சின்னா மேட் இன் தேவலோகம் வாட்சி கிடையாது, மேட் இன் பெங்களூர்னு போட்டு என்ன செய்யறது, HMTன்னு ஒரு கம்பெனி, வாட்ச் கம்பெனி, பெரிய ஃபேமஸான கம்பெனி அது. இப்ப வாட்ச்லாம் யாரும் கட்டுறது இல்லை, அதனால வாட்ச் இல்லாம போயிடலாம். செல்போன் வந்த பிறகு வாட்ச் கட்டுற ஆளுங்க இல்லாம போயிட்டாங்க. இப்ப HMT ஃபேமஸானது. இவர் என்ன பண்றாருன்னா சாய்பாபாவுடைய மடத்துக்கு 400 HMT watch வாங்கிட்டு போன பில்ல எடுத்துட்டாரு இவர். சாய்பாபா மடத்துல என்ன செய்யறாரு, 400 HMT watch இந்த மடத்துக்கு சப்ளை செய்யப்பட்டிருக்கு. அந்த பில்லை எடுத்து பத்திரிகையாளரை கூட்டி இவர் HMT watch எடுத்து காட்டுறாருல, இந்த இருக்கு பில்லு. அப்ப வாங்கி இருக்கிறாரு. வாங்கினதை எடுத்து காட்டுறது ஒரு தந்திரம். பெரிய முடி இருக்குது, தொலை சட்டை இருக்குது, அதுக்குள்ள வச்சுக்கலாம், டக்குன்னு எடுத்து காட்டிடலாம். அந்த மாதிரி தான் அவர் ஏதோ செய்யற மாதிரி காட்ட முடியுமே தவிர இல்லாத இருக்கு எவனுக்கா செய்ய முடியுமா? வெறுங்கையில இப்படி காட்ட முடியுமாங்க? எப்படி இப்ப அறிவு ஏத்துக்கிறது? நான் இப்படின்னு என்ன செய்யறேன், தங்க செய்யறேன் காட்டுறேன், முடியுமா? இது நான் மறைச்சு வச்சிருப்பேன். அது என்ன நீங்க வழங்கிக்கிறேன்னு சட்டையில இதுல மறைச்சு வச்சிருப்பேன். இன்னும் சொல்ல போனா ஒரு வீடியோவுல, அந்த வீடியோ யூடியூப்ல எல்லாம் போட்டிருக்காங்க, நாங்க எங்க வெப்சைட்லயும் போட்டிருக்கிறோம். இந்த சாய்பாபா என்ன செய்வாரு, ஒரு ஆள் செயின் கொடுப்பார்ல, ஒரு தட்டு ஆசி வழங்கணும் வரும். அந்த தட்டு கீழே அந்த ஆசி அந்த செயின் இருக்கும், அப்படியே எடுத்து அப்படியே எடுத்து காட்டுவாரு. அது பின்ன ஸ்லோவுல ஓட விட்டு அதை காட்டுவாங்க அதை. அப்ப அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில பாத்தீங்கன்னா இல்லாத ஒன்றை இருப்பதாக எவனுக்கும் செய்ய முடியாது. அப்படி செய்யறவர் இருந்தா மக்கள்கிட்ட காணிக்க வாங்குறாரு அவரு. இப்படி செய்யறவரா சக்தி இருந்தா என்ன செய்யணும், காணிக்க வாங்க வேண்டியதில்லை.
எடுத்துட்டு ஆளுக்கு ஒரு கிலோ தங்கத்தை கொடுக்க வேண்டியானே வந்து நின்று கொண்டு மக்கள்கிட்ட வாங்கக்கூடியவர்களா இருந்தார்களே தவிர மக்களுக்கு கொடுத்தார்களா? இந்த மாதிரி ஒரு சக்தி இருந்தா என்ன செய்யலாம்? ஏழைகளை எல்லாம் கோடீஸ்வரன் ஆக்கி விட்டுறலாம். வா, இந்த ஒரு கிலோ உனக்கு, இந்த அரை கிலோ உனக்கு, இப்படி செஞ்சு ஒத்தனையும் பார்க்க முடியல. அதெல்லாம் என்ன பண்றான்? இப்படி சில செஞ்சு காட்டிட்டு ரூபாய் தாங்கிறான். இவன் செஞ்சு காட்டிட்டு நம்மள்ட்ட கலெக்ஷன் பண்றான். அப்ப இப்படி சில மேஜிக்குகள் தந்திரங்களை செய்து இல்லாத செய்த காட்ட முடியுமே தவிர இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் எந்த சாய்பா, சிறுடி சாய்பாபா இருக்கட்டும், வேற எந்த சாய்பாபா இருக்கட்டும், தண்ணிய